கேட்போம். இந்த பூர்வ புண்ணியத்துல நம்ம ஜனனம் எடுத்ததுக்கு காரணம் நம்ம ஜாதகம் மட்டும் அல்ல. நம்ம ஜாதகத்துல நம்ம பிறந்த பிறவி தான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்தது இல்லை. நம்முடைய பிறவி பயன் நன்றாக இருந்தால் நாம் ஏன் கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலியில போய் பிறக்க போறோம்? பெரிய பணக்கார வீட்டில் பிறந்துருவோமே. நாம் நல்ல கர்மாவாக இந்த உருவெடுத்திருந்தோம் அப்படின்னா நாம ஏன் ரொம்ப கஷ்டமான ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்க போறோம்? பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்துருவோமே. நீங்கள் பிறக்கக்கூடிய இடம் உங்களுடைய நல்ல ஆத்மாவாக இருந்து நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா அங்கே கஷ்டமான ஃபேமிலியாக இருந்தாலும் பூஞ்சோலையாக மாறிடும். அந்த குடும்பம் வளர்ச்சி அடையும், பெரிய அளவுக்கு வந்துடும். அப்ப நாம் பிறக்கக்கூடிய பிறவி எடுக்கக்கூடிய நிலையும் நமது கர்மாவும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா தான் வேலை. நாம் வேலை செஞ்சாதான் சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். அதை பண்ணாலும் சரி, பேய்க்கு போனாலும் சரி, அதை பண்ணாலும் சரி, பேய்க்கு போனாலும் சரி, இருந்தா மட்டும்தான் வரும். அப்ப ஜீவனம் தான் வேலை. வேலை இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில பணம் வரும். அப்ப இந்த பணம் வரணும்னா பத்தாம் இடம் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். அப்ப கும்பராசியை பொறுத்தளவுல கும்பத்திற்கு பத்தாம் இடம் என்பது விருச்சிகம். விருச்சிக ராசியினுடைய அதிபதி ஜாதகத்துல பலமா இருந்தார் அப்படின்னா அவருடைய திசாபுத்திகள்ல, அவருக்கு சார கொடுத்த திசாபுத்திகள்ல வேலை உறுதியா இருக்கும். கும்பத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி சூரியன். சூரியனுடைய திசாபுத்திகள்ல கண்டிப்பா திருமணம் நடக்கும். இதை நீங்க கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமணமும் சரியா இருக்கும், வேலை வாய்ப்பும் சரியா இருக்கும். அப்ப இந்த ஜாதகத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னாலும் கிடைக்கும். ஆனாலும் உங்களுக்கு கும்பத்திற்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே சிறப்பா இருக்கு இல்லையா? ஓகே, நான் அதை தான் தட்டி பார்க்குறேன். அது டச் ஆகுனா கட்டாயி கட்டாயி போகுது. வாழ்வின் அதை நம்ம டச் பண்ணி பார்த்தாலும் மூமெண்ட்டு சரியா இல்லை. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நாம இந்த வீட்டில் பிறந்தனால கஷ்டப்படுறோம், அந்த வீட்டில் பிறந்தனால கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது இல்லை. நாம் இதையெல்லாம் தலையில சுமந்துட்டு தான் பிறக்கும் போதே பிறந்திருக்கோம். இதையெல்லாம் நம்ம அனுபவிக்க போறோம். இந்த ஆன்மா உடம்புக்கு அழிவு கிடையாது. உடம்பு உடம்புக்கு அழிவு உண்டு, அந்த ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள போகும்போது அதற்கு அந்த கர்ம வினைப்படி அது அனுபவிக்க வேண்டிய சுகத்தையோ சோகத்தையோ அனுபவிச்சுட்டு தான் வெளியே வர முடியும்.
அது வரைக்கும் அது தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி அது வேலையை அது செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம தலையெழுத்தும். இப்போ நம்ம வந்து கஷ்டப்படுறோம், ஆனால் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வந்துடுறோம். கஷ்டப்படுறோம், பெரிய இடத்த பிடிச்சிடுறோம். சிக்கலில் போய் மாற்ற மாதிரி இருக்கு, ஆனால் தப்பிச்சிடுறோம். பெரிய விபத்தில் மாட்டுறோம், தப்பிச்சிடுறோம். சார் அந்த விபத்துலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது, நான் ஒரு ஆள் தப்பிச்சிட்டேன் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? அது பூர்வ புண்ணியம். உன்னுடைய தாத்தா பாட்டன் செஞ்சது, அந்த குலதெய்வத்தினுடைய அனுசரணை உங்களுடைய உயிரை காப்பாற்றுகிறது. அப்போ நான் கஷ்டப்படுறேனே, கஷ்டப்படணுங்கிறது நாம் வாங்கி வந்த வரம். அப்போ தனஸ்தானம் லாபஸ்தானம் வேலை செய்கிறது இல்லை. அப்போ தனஸ்தானமும் வேலை லாபஸ்தானமும் வேலை செய்யாதனால நாம் கஷ்டத்தை நோக்கி பயணிக்கிறோம். அப்போ இந்த கஷ்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிற நாம நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் நம்ம பெரிய லெவலுக்கு வரணும், நம்ம பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய விஷயத்தை பற்றி சிந்திக்க வேண்டியதாக இருக்கு. என்னை விட அவ்வளோ பெரிய அறிவாளி இல்லை, புத்திசாலி இல்லை, அவன் பெரிய ஆள் இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஐடியா அவனுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அவன் பல கோடி ரூபாய்க்கு அதிபதி, பெரிய ஆளாக இருக்கான், பெரிய லெவலில் இருக்கான். அப்போ அவன் அந்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பை கடவுள் கொடுத்தது. எனக்கு உழைப்பு இருக்குது, நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, எனக்கு ஏன் தர